நரம்பு மண்டலத்துக்கே உரிய மிக முக்கியமான பொருள் எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த கொத்தவரங்காய். அதை எப்படி சாப்பிடணும்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. இந்த kothavarangai gravy வந்து பார்த்திங்கன்னா எப்படி குழையாமல் உதிரி உதிரியாகவே இருக்கிற மாதிரி kothavarangai gravy மற்றும் அதோட பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இடையில இடையில சொல்கிறேங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொத்தவரங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்புறம் வெங் ஆனியன், தக்காளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாமே எடுத்துக்கலாங்க. கடாயை வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இதில் கடுகு, உளுந்து, வெந்தயம், ஜீரகம் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த கொத்தவரங்காயில் வந்து பார்த்திங்கன்னா கிளைக்கோ நியூட்ரியன்கள் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துறதுக்குமே இந்த கொத்தவரங்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம், ஆனியன், வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கி வந்துச்சுன்னா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர், அந்த மணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா எலும்பை நல்லா பலப்படுத்தி எலும்புகள் வந்து தேய்மானம் அடைவதை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க. அதே மாதிரி இந்த கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய நார் சத்து வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்போட அளவை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துறதுக்குமே ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க. அதே மாதிரி மன அழுத்தம் இருக்கிறவங்க, சர்க்கரை நோய் நோயாளிகள் இதெல்லாம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கொத்தவரங்காய் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ பூண்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு, தக்காளி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதங்கி வரணுங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வரும்னு சொல்லுவாங்க. அதனால சால்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொத்தவரங்காயும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டு வரமிளகாத்தூள், சாம்பார் தூள் வந்து நீங்கள் வீட்டிலே அரைச்ச வீட்டில் அரைச்ச அந்த மிளகாத்தூள் எல்லாமே கலந்து அரைச்சிருப்போம்ல, அந்த மிளகாய்த்தூள், வரமிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க.
கொத்தவரங்காய் வந்து நல்லா வேகிற அளவுக்கு, அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுறலாங்க. நல்லா வெந்து வரணுங்க. நல்லா வெந்து வந்துச்சுன்னா சாப்பாட்டோடய நம்ம வச்சு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா குழஞ்சி எங்களுக்கு வேணும், குழஞ்சி நல்லா கிரேவி மாதிரி வேணுங்கிறவங்க குக்கரில் வச்சோம்னா நல்லாவே குழஞ்சி வந்துடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வந்து வேக விடலாம். புளி வந்து நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாக எடுத்துக்கலாங்க. புளி கரைசலையும் அதில் நம்ம கடைசியாக ஆட் பண்ணிக்கலாங்க. முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். கொத்தவரங்காய் வந்து ரொம்பவே நல்லதுங்க. வாயு பிடிப்பு இந்த மாதிரி இருக்கவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி நம்ம வந்து சாப்பிட்றப்ப அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த கொத்தவரங்காயில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின்கள், தாது உப்புக்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த கொத்தவரங்காயை வந்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இதயத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க இந்த கொத்தவரங்காய் வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள், நல்லா எப்படி கிரேவி மாதிரி எப்படி நல்லா உதிரி உதிரியாக உடையாமல் குழையாமல் வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். சாப்பாட்டோடையுமே நம்ம அப்படி பிசைஞ்சு சாப்பிட்றப்போ உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. அட்டகாசமான சுவையில் இருக்கும். சுகர் சுகர் இருக்கவங்களுமே இந்த கொத்தவரங்காய் வந்து சாப்பிட்டோம்னா சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. நரம்பு மண்டலத்துக்கு நல்லது. அது வந்து எப்படி சாப்பிடணும்னு சொன்னேன் இல்லைங்க ஸ்டார்டிங்கில். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கணுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொத்தவரங்காய் பொடுசாக கட் பண்ணி அதை நல்லா கொதிக்க வச்சு அதை நூறு எம்எல் குறையிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கணுங்க. அதில் உப்புலாம் சேர்க்காம நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரம் நரம்பு மண்டலத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த கொத்தவரங்காயோட பெனிஃபிட்ஸ்னே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி குக்கிங்கோடு சேர்த்து பெனிஃபிட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.